எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். அவளும் கவிதையும் பாகம் 1 வரைக்கும் கேட்டிருக்கீங்க. இது பாகம் 2. சின்ன வயசு வரைக்கும் கேட்டிருக்கீங்க. இது அடுத்த கட்டமாக அடுத்த வயசை நோக்கி போகிற கதை இது. நாம் அவளும் கவிதையும் 2 பாகம் 1 கேட்போம். கேட்போர் அனைவருக்கும் நன்றி. அடடே, என்ன பெருசுங்க ரெண்டு இன்னைக்கு தம்பதியினராக நின்று காட்சி அளிக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர் கேட்க, அதுக்கு பெரியவங்க சொன்னாங்க, இன்னைக்கு பேரப்புள்ள படிச்சுக்கிட்டு வரால, இன்னையோட படிப்பு முடியுது, அதுதான் வாசல்லையே நின்று பார்க்குறான். அடாடா, அந்த பொண்ணு தினமும் படிச்சுட்டு தினமும் வருதானே, இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர் கேட்க, அதுக்கு பெரியவர், தினமும் படிக்கிறா, ஆனால் இன்னைக்கு தானே படிப்பு முடியுது. ஓஹோ, அப்படியா விஷயம், சரி சரி. ஆமாம், எங்க உங்கள் பிள்ளைய காணோம், ப்ளஸ்ஸர்காரன் காணோம், வெளியூர் போயிருக்காரா அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த அம்மா, எங்கள் பையன் அதான் புதுசாக சந்தை பிடிச்சிருக்காருல்ல, அதை பார்க்க போயிருக்கான். பெரிய வசதி ஆயிட்டீங்க போல. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்ல, எல்லா மாணவர்கள் மாணவிகளுக்கும் என்னோட வணக்கம். இது என்னன்னா, இன்னைக்கு பாடம் எதுவும் நடக்க போகிறதில்ல. இந்த மாதிரி போர்டை தான் பார்க்க போகிறீங்க. இந்த போர்டில் தான் பாடம் நடத்த போகிறேன். ஆனால் எழுத்து எதுவும் எழுத போகிறதில்ல. ஏன்னா இன்னைக்கு தான் உங்களுக்கு கடைசி நாள். இந்த ஸ்லைடு இங்கே தான் இருக்கும் போர்டு. ஆனால் நீங்கள்லாம் வேறு பக்கம் மாற போகிறீங்க. இன்னைக்கு தான் கடைசி நாள்.
இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் படித்த இந்த பள்ளியில் இருக்கிற இந்த அனுபவத்தை நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லணும். அது மட்டும் போதாது, அடுத்தது நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க, என்ன படிக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் திறமையும் சொல்லுங்க என்று வாத்தியார் சொன்னார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாணவரும் மாணவிகளும் அவங்கவுங்க அனுபவத்தையும் பள்ளியில் படித்த பாடங்களை பற்றியும் என்னென்ன பாடங்கள் பிடித்ததுன்னும் இனிமேல் நாங்கள் என்ன ஆக போகிறோங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒவ்வொருத்தரா. எல்லாரும் அவங்க அனுபவத்தை சொல்லி முடிச்சாங்க. அவங்க நீ லட்சியமும் கனவும் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக சொன்னாங்க. கடைசியாக இருந்தது ரெண்டே பேர், நரேந்திரனும் நரேந்திரன் அத்தை பொண்ணு சகுந்தலையும் தான். சகுந்தலை வந்து சொன்னா, எனக்கு உங்களை மாதிரி டீச்சர் ஆகணும்னு தான் எனக்கு ஆசையும் கனவும், அது நிறைவேறணும்னு என்னை வாழ்த்துங்க ஐயான்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கினா. மகிழ்ச்சியோட மகிழ்ந்து வாழ்த்துனாரு. அது சகுந்தலை பேசி முடிச்சதுக்கப்புறம் நரேந்திரனை கூப்பிட்டார் டீச்சர். பேசு என்று சொன்னார். அப்போது நரேந்திரன் பேச ஆரம்பித்தார். கூட இருக்கும் சகல நண்பர்களும் கூச்சலிட்டார்கள். நரேந்திரா, நீ உன் கனவு லட்சியமெல்லாம் சொல்ல வேண்டாம், எங்களுக்கே தெரியும், பேனா நோட்டு கவிதைன்னு. நீ மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் கவிஞராகவும் மாறுவேன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கூச்சலிட்டாங்க. அப்போ என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்கவுங்க இந்த மேடையில் வந்து பேசுனாதான் சரி, அதனால எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நரேந்திரன் பேசட்டும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நரேந்திரன் பேச ஆரம்பிச்சேன். எனக்கு கனவுகள் ஒன்றல்ல ரெண்டல்ல நிறையா இருக்கு. எங்கள் சொந்த ஊருக்கு போகணும், அங்கே கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கு. இதெல்லாம் பத்தாதுன்னு எனக்கு இன்னும் ஆசைகள் இருக்கு, நிறையா சேவைகள் செய்யணும்னு எண்ணம் இருக்கு அப்படின்னு சொன்னப்போ எல்லாரும் அமைதியாக கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் அமைதியாக கேட்டு இருந்தாங்க. அப்போ பேசுனாங்க, நரேந்திரா, நான் உன்னை என்னமோ நினச்சப்பா, பரவாயில்ல, நீ எவ்வளவெல்லாம் கனவுகள் வச்சிருக்கல்ல, இது லட்சியம்னு சொல்ல முடியாது. உண்மையிலேயே உன்னுடைய சேவை மனப்பான்மையான எண்ணம் ரொம்ப உயர்ந்ததுப்பா, ரொம்ப உயர்ந்தது. நான் உன்னை நினச்சி ரொம்ப பெருமிதம் கொண்டு மகிழ்ச்சி அடையிறப்பா அப்படின்னு சாரு சொன்னாரு.
தங்காலம்மா, தங்காலம்மா, வைரநாதா, வைரநாதா, நான் தான் கூப்பிடுறேன். தங்காலம்மா, அண்ணன் கூப்பிடுறேம்மா. வைரநாதா, யார் வீட்டில் இருக்கீங்க? கொஞ்சம் வெளியே வாங்க என்று பருத்தி பால்கார் கூப்பிடுகிறார். அப்போது தங்காலம்மா, வைரநாதன் இருவரும் வெளியே வருகிறார்கள். அடடே, பருத்தி பால்காரா, என்ன வெளியே நின்னே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? நம்ம வீடு தானே, என்ன விஷயம் புதுசு புதுசாக இருக்கு? அதானே அண்ணே, ஏன்னா வெளியே நின்னே கத்திட்டு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள வந்து எதா இருந்தாலும் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு தங்காள் அம்மாவும் வைரநாதனும் கேட்க, அதுக்கு பருத்தி பால்காரு, இல்லை அது வந்து கத்தி புதுசாக வாங்கினேனா தீட்டணும், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே வந்தேன். அதானே பார்த்தேன், புது பொண்டாட்டிய கை விட்டுட்டு வர முடியாமல் தவிக்கிற மாதிரி தேநீர் கடையை விட்டு வராத ஆளு இன்னைக்கு வந்து நிற்கிறியேன்னு நினச்சேன் அப்படின்னு வைரநாதன் கேட்க, அதுக்கு பருத்திப்பால்கார், அடாடா என்ன இப்படி கிண்டல் அடிக்கிறீங்க என்னைய அப்படிங்க. அதுக்கு தங்காலாமா, பின்ன இருக்காதா என்ன, தேநீர் கடை வச்சதும் போதும், குழந்தை குட்டிங்களை கூட வந்து பார்க்கறதில்ல, இப்போ கேட்டால் கத்தியை தீட்ட வந்தால் அது இதுன்னு சாக்கு போக்கு சொல்கிறீங்க என்னன்னா அப்படின்னு கேட்க, அதுக்கு பருத்தி பால்கார், சரி சரி நம்ம சின்ன சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு தான் கடைசி நாள், எல்லாம் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வர்றாங்கல்ல, நேராக எல்லாரும் இங்கே தான் வருவாங்க, அதை தான் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு அப்படின்னு அவர் தயங்கி சொல்ல, அதுக்கு வைரநாதன், அதுதானே பார்த்தேன், எனக்கு உங்களை பார்க்க பார்க்க பழமொழி தான் அதிகமாக வருது அப்படின்னு சொல்ல, ஐயையோ பழமொழியெல்லாம் சொல்லவே வேண்டாம், பிள்ளைங்க வந்துருவாங்க பருத்தி பால்காரு சொல்லி முடிச்சாரு. அப்புறமா தலையை சொரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ வைரநாதன், நீங்கள் என்ன சொல்ல போறீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன என்ன சொல்ல போறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்காலாமா, அண்ணே உங்க எண்ணமும் மனசும் எங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாதா என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க என்ன சொல்ல வர்றீங்கிறது நல்லாவே தெரியுமே அப்படின்னு தங்காலம்மா சொல்ல, அதுக்கு பருத்தி பால்காரு என்ன சொல்றாங்கன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க, அப்பதான் நரேந்திரனும் அவங்க பசங்க எல்லாரும் வராங்க. வந்ததும் நரேந்திரன், அப்பா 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 அப்பா, இந்தாங்க, இது பழனி அண்ணன் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. அப்படியா?
பழனி அண்ணன் கொடுக்க சொன்னாரா? எந்த பழனி அண்ணன்? அதாப்பா அங்கே. ஓ சரி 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 கொடு. அதுக்கு முன்னாடி நீயே படிச்சிரு, தோ பருத்தி பால்காருக்கு படிச்சு காமிச்சிரு அப்படின்னு வைரநாதன் சொல்ல நரேந்திரனும் படிக்க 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 பருத்தி பால்காரு புன்னையோட பார்த்தாரு. தங்காளம்மாவையும் வைரநாதனையும் நரேந்திரனையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவர் உடம்பெல்லாம் மிகவும் சிலுத்துச்சு. பசங்கெல்லாம் என்ன அப்பா இப்படி இருக்காரு அப்படின்னு வியந்து பார்க்க வேகமா வைரநாதன் கையை பிடிச்சு கண் கலங்கி நிற்கிறாரு. நன்றி. மீண்டும் அவளும் கவிதை பாகம் 2 நாம் கேட்போம். நன்றி.